ஓம் சரவண பவ. வேலிருக்க வினை இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை. நீ இப்போது எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இந்த கஷ்டமெல்லாம் இன்னும் கொஞ்ச காலம்தான். என்னை நம்பு. இந்த உலகமே உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையாக நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன். உன்னுடைய பண கஷ்டம் எல்லாம் தீரப்போகிறது. நீ எதற்கும் கவலைப்படாதே. உனக்கான வாழ்க்கை கண்டிப்பாக உன்னிடம் வந்து சேரும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும் நேரம் இது. அதனால் நம்பிக்கையோடு இரு. உன் துக்க நாட்கள் முடிந்து போயின. இனி நிம்மதி உன்னை ஆட்கொள்ளப் போகிறது குழந்தையே. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு நீ வரத்தான் போகிறாய். உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கின்றேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் உனக்கு என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலுமே நான் துணை நிற்பேன் என் தங்கமே. இன்று உனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவமானம் என்று கருதாதே. உன் மனதில் கபடம் இல்லை. உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று. அவர்களை உன் வாழ்வில் இருந்து நகர்த்திவை. உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் உன் அருமையை நான் புரிய வைப்பேன். கவலையை விடு. துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்தத்தான். நீ நிம்மதி இழக்காதே தங்கமே. நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். எதற்காகவும் கவலைப்படாதே. எதுவும் இல்லை என்றோ, என்ன நடக்குமோ, என்ன பேசுவார்களோ, என்னிடம் இல்லையே இப்படி சொல்வதை முதலில் தவிர்த்துவிடு. என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் அனைத்து பாரத்தையும் நான் தாங்கிக் கொள்கிறேன். என் கண்மணிகள் ஒரு நாளும் கலங்கக்கூடாது. உன் அப்பா நான் இருக்கிறேன். எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? எதற்கும் அஞ்சாதே. எதுவுமே நடக்காது. எவரையும் நான் நெருங்க விடமாட்டேன். உன் சுவாசத்தை கூட என் அனுமதியின்றி எவரும் சுவாசிக்க முடியாது. எவரும் உன்னை தவறாக கூட நான் பேச விடமாட்டேன். நீ தேவையில்லாமல் பயப்படுகிறாய். உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உன்னை வந்து சேரும் காலம் வந்து விட்டது. இருப்பதை வைத்து சிந்தித்து வாழ கற்றுக்கொள். அனுசரித்து போ. அதில் ஒன்றும் தவறு இல்லை. நாளை உன் தலைமுறை செம்மையாகும். அவசரப்படாமல் இரு தங்கமே. அனைத்தும் உன்னை தேடி வந்து சேரும் காலம் இது. எதிரிகள் இல்லை உனக்கு. இருந்தாலும் ஓடி ஒளிந்து விடுவார்கள். விரைவில் வாழ்க்கையில் மாறுதல்கள் ஏற்பட்டு கண்களில் நீர் வழிய என் வருகைக்காக நீ காத்திருப்பாய். என் புன்னகைக்காக காத்திருப்பாய். என் முகத்தில் ஏற்படும் புன்னகையை காண்பதே ஒரு விதமான அதிர்ச்சி. எவருக்கும் அந்த பாக்கியம் எளிதில் கிடைக்காது.
இன்றும் எனது அசைவிற்காக அனைத்து ஜீவராசிகளும் காத்து கொண்டு இருக்கிறது. என் பெயரை இடைவிடாமல் ஜபித்து கொண்டு எல்லா விதமான சங்கடங்களையும் தைரியமாக நேருக்கு நேர் சந்தித்தால் எல்லா விதமான ஆபத்துக்களும் பறந்தோடிவிடும். என் நாமத்தின் சக்தி அவ்வளவு மகிமை வாய்ந்தது. எப்போது சங்கடம் வருகிறதோ அப்போது என் நினைவு உனக்கு வரும். ஏனென்றால் அப்போதுதானே சங்கடம் விலகும். உனக்கு தேவையான புத்தி அனைத்தையும் நான் கொடுத்து உன்னை விடுதலை செய்து காத்து நான் ரட்சிப்பேன். இதை மனதில் வைத்துக்கொள். இன்றைக்கு என்ன உணர்வில் நீ இருக்கிறாயோ அதே உணர்வில் என்றும் இருக்க பழகு. எந்தவித முயற்சியும் இல்லாமல் உன்னை கரை சேர்த்து விடுகிறேன். என்னிடம் திடமான நம்பிக்கை வைத்தாலே போதும், எல்லாம் தானே கிடைக்கும். அதில் தளர்விடையாத நம்பிக்கை கொள். எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் உண்டு. அந்த காரணம் உனக்கு நன்மை தருவதற்காக மட்டுமே என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நல்லதற்கே. உன் ரணவழியை நான் அறிவேன். நீ தினமும் என்னிடம் மன்றாடி கேட்கிறாய், அப்பா இதற்கு முடிவே இல்லையா என்று. உன்னை காயப்படுத்தியவர் உன்னை புரிந்து கொண்டு உன்னோடு சேரும் காலம் வந்து விட்டது. ஏன் இப்படி துவண்டு போயிருக்கிறாய்? நீ துவண்டு போய் தைரியம் இழந்து நிற்கும் அளவிற்கு எந்த காரியமும் நடக்கவில்லை. நீயே தோற்றுவிட்டது போல ஒரு பொய்யான எண்ணத்தை உருவாக்கி உன்னுள் இருக்கும் நிம்மதியை இழந்து கொண்டு இருக்கிறாய். நிம்மதியில்லாமல் எப்படி நீ வாழ்வாய்? உன் நிம்மதியை விட வெற்றி தோல்வி பெரியது இல்லை. உன் நிம்மதியை குலைக்கும் அளவிற்கு ஒரு வெற்றியோ தோல்வியோ அதை உன்னில் இருந்து தூரமாக்கிவிடு. வெற்றி என்பது ஏது? ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதற்கான நுட்பங்களை கற்று அதனில் போட்டியிட்டு உழைத்து வெல்வது. தோல்வியோ வெற்றி என்பதை விட அதிகம் கற்றுத்தரும் ஆசான். ஒரு ஆசான் கற்றுத்தரும் பாடம் அனைத்தும் நமக்கு தோல்வியை கற்றுக் கொடுக்கும். தோல்விக்கு நிறைய ரூபங்கள் இருக்கும். துரோகம், ஏமாற்றி வெல்வது என நிறைய விஷயங்கள் சேர்ந்து தோல்விகள் வரும். அவைகள் உனக்கு கற்றுத்தரும் பாடமே வாழ்க்கையில் வெற்றியை குவிக்கும். அது மட்டும் இல்லாது வெற்றியின் சாதனைகளாய் உன்னில் அமையும். தோல்வியிலும் தனிமையிலும் கற்ற பாடம் குரு போதித்த பாடங்களுக்கு ஒப்பிட்டு கூறலாம். உன் அப்பா உன்னை எப்போதும் நான் கைவிட மாட்டேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் நான் உன்னை விட்டு எப்போதும் விலக மாட்டேன். நேரத்தில் குறிக்கும் கடிகாரத்தை பார். வாழ்வில் உன் உழைப்பு எப்படி இருக்க வேண்டும், உழைப்பின் முக்கியத்துவம் என்ன என்பது அப்போது உனக்கு புரியும். அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உனக்கு உன்னை சுற்றியுள்ளவர்களும் அமைவார்கள்.
பேதமின்றி நேசிக்க எண்ணத்தை வளர்த்துக்கொள். அது உன்னால் சில சூழ்நிலைகளில் முடியாத போது வெறுக்க நினைக்காதே. நகர்ந்து நிற்க கற்றுக்கொள். அது உன்னை எப்போதும் சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிகாட்டும்.
நான் பெற்றெடுத்த பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் எப்படி போவேன் என்று நீ நினைக்கலாம். உன்னை வலுப்படுத்தவே இங்கு நான் வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் நீ அறிந்தது இந்த ஒரு ஜென்மத்தில்தான் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று. ஆனால் இதற்கு முன் எடுத்த எல்லா ஜென்மத்திலும் உன்னுடன் தான் இருந்தேன். உன் உயிரின் அகண்டமாய் இப்பொழுதும் எப்பொழுதும் உன்னுடன் தான் உன் சாயப்பாவான நான் என்றும் இருப்பேன். உனக்கான எல்லாம் நான் தருவேன். கொஞ்சம் காலம் பொறுத்து கொண்டாய், இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கொள். உன்னை புறக்கணித்தவர் உன்னை தேடி நீ காட்டிய அன்பானது தூய்மையானது என்று உணருவார். உன் அன்புக்காக அவர்கள் ஏங்கி உன் அருமையை புரிந்து உன்னிடமே வருவார்கள்.
உன் ரணப்பட்ட மனதிற்கு நிச்சயம்.
நிச்சயம் நான் மருந்தாக அனைத்தும் உனக்கு சுகம் பெற செய்வேன். இப்போது உள்ள உன் மனநிலைமை கஷ்டங்களை பார்த்து மரத்து போய் கண்ணீர் வற்றி இருக்கிறாய். இதை அனைத்தும் நான் மாற்றி அமைப்பேன். நீ என்மேல் கொண்ட பக்தியானது உலகை விட பெரிது. உன்னை என் பிள்ளை என்று சொல்லும் போது உன் சாயப்பா மனதில் ஏற்படுகின்ற ஆனந்தமானது வார்த்தைகளால் சொல்லி உணர வைக்க முடியாது. என் பிள்ளை நீ. நீ உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களில் அடியெடுத்து வைக்கும் காலம் வந்துவிட்டது. உன்னை விட்டு நான் என்றும் விலக மாட்டேன். அன்புக்கு பெயர் கொண்ட பிள்ளை நீ. உன் மனதில் குதர்க்கமான எண்ணங்கள் எழுந்தால் அதை விட்டுவிடு. அதை பெரிதாக எடுக்காதே. மனமும் புத்தியும் நமக்கு பாதி நண்பன் பாதி எதிரி. அதனால் அவற்றை என் பாதத்தில் வைத்துவிடு. நான் பார்த்து கொள்கின்றேன். நிறை குறை என எல்லோரிடமும் உண்டு. அதனால் அதை திருத்த நீ முயற்சி செய். இப்படி குறையுடன் இருக்கிறோமே என்று வருத்தப்படாதே. உன் சாயப்பா இருக்கிறேன். என் ஆசியும் அருளும் எப்போதும் உனக்கு உண்டு. நீ நன்றாக நல்ல ஆரோக்கியத்துடன் நலமுடன் வாழ்வாய் என் கண்ணே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை அரவணைத்து நான் காப்பேன். உன் வாழ்க்கையில் சில நினைவுகள் உன் மனதில் வடுவாய் அமர்ந்து உன்னை அழுத்தி உன்னை முன்னேற விடாமல் வேதனை என்னும் படுகுழியில் தள்ளி உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அது தடையாய் இருப்பதனால் திக்கு தெரியாமல் குழம்பி போய் இருக்கின்றாய். நீ எதிர்காலத்தை யோசித்து எடுத்த முடிவை அவர்கள் யோசிப்பது இல்லை. நீ அவர்களை காயப்படுத்தினாய் என்பது மட்டும்தான் அவர்களுக்கு புரியும். அவர்களுக்கான சூழ்நிலையை புரிந்துதான் நீ அந்த முடிவை எடுத்தாய் என்பது அவர்களுக்கு புரியாது. அதை எதிர்பார்த்தால் கடைசியில் நீதான் காயப்பட்டு நிற்பாய். உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள், நம்மை நேசித்தவர்கள் என்றுதானே வேதனை அடைகிறாய்.
எதற்கும் கலங்காதே. உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு, பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகிறேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும். அதற்காக நான் உன்னுள் இருக்கும் பக்தியைக் கண்டு நான் வியக்கின்றேன். உன் அன்பு உணரும் நிமிடங்கள் என் கண்களிலிருந்து ஆனந்தமாய் கண்ணீர் வருகிறது. என் பிள்ளைக்கு சாயப்பா என்றால் உயிராய் நினைக்கும் என் குழந்தை பக்தியும் பாசமும் செலுத்துகின்றாய். அதனுடன் உன்னிடம் உன் சாயப்பா நான் எதிர்பார்ப்பது இன்னும் கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் காத்திரு. உனக்கான பரிசை உன் சாயப்பா நிச்சயம் தருவேன். உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் என் கண்ணிமையில் வைத்து கருவறையில் காப்பது போல உன்னை வளர்ப்பேன். இருள் நீங்குவதும் விடியல் உதயமாவதும் உன் கைகளில் இல்லை. அதே போலத்தான் உனக்கான இருள் நீங்குவதும் விடியல் பிறப்பதும் உன் கையில் இல்லை. உன் கையில் எதுவுமே இல்லாத போது நீ ஏன் கலக்கமடைகின்றாய்? பயம் என்ற எண்ணத்தை தூக்கி வெளியில் எறி. எல்லாம் நல்லதாகவே மாறும். எதற்காகவும் நடுங்காதே. நான் இருக்கிறேன் உனக்காக. இன்னும் எத்தனை நாள் நான் பொறுமை காக்க வேண்டும்? இன்னும் எத்தனை நாள் இது நடக்கும் என்ற வார்த்தைகள் நிகழ்வாய் அரங்கேறும் என்று உன்னிடத்தில் நூறு கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போது நான் கூறும் பதிலும் கூட என்னிடம் நீ கேட்கும் நேரத்தில் நான் தருகின்ற பதில்கள்தான். கால நேரம் என்பது நாம் நினைத்தவுடன் வருவது அல்ல. அது நமக்கென்று உரித்தான நேரத்தில்தான் உதிக்கும். அதற்காகத்தான் சொல்கின்றேன். பொறுமையும் நம்பிக்கையும் தான் இவை இரண்டுமே காலங்களை நமக்கான சாதனைகளாய் மாற்றும். உன்னிடத்தில் உன் சாயப்பா நான் எப்போதும் இருப்பேன். கவலை கொள்ளாதே. எத்தனை பேர் கூடி நின்று உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். பாபா சொன்ன ஞானத்தை அருளும் கதைகள் எத்தனையோ, பக்தி மார்க்கத்தை வழியாக காட்டப்பட்ட பக்தர்கள் எத்தனையோ. இக்கதைகளை பயபக்தியுடன் சொல்பவர்களும் கேட்பவர்களும் பூரண சாந்தியை அனுபவிப்பார்கள். பாபாவின் திருமுகத்திலிருந்து வெளிப்பட்ட இக்கதைகளை கேட்டால் பக்தர்கள் உடல் உபாதைகளை மறந்து விடுவார்கள். இடைவிடாது தியானம் செய்தால் உலகியல் தலைகளிலிருந்து விடுபடுவார்கள். பாபாவின் திருமுகத்திலிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள் தேவாமிர்தம் போன்று இனிப்பவை. கேட்டால் பரமானந்தம் விளையும். நான் எவ்விதம் இவ்வார்த்தைகளின் இனிமையை விவரிப்பேன்? வித்வான் போலவும் பேரொழுக்கமுடையவர் போன்றும் நடிக்காமல் இக்கதைகளை யாராவது ஒருவர் பிரசன்னம் செய்வதால், மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுவதால் அவருடைய பாத தூளிகளில் விழுந்து புரண்டாலே எனக்கு மோட்சம் நெருங்கும் என்பதை நான் உணர்கின்றேன். இக்கதைகள் சொல்லப்படும் அசாதாரணமான பாணியும் கற்பனை வளத்துடன் பிரயோகிக்கப்பட்ட வார்த்தைகளும் சொற்றொடர்களும் கேட்பவர்களை மெய்மறக்க வைத்து எல்லோருக்கும் மிகுந்த ஆனந்தத்தை அளிக்கும். காதுகள் அவருடைய கதைகளை கேட்கவும் கண்கள் அவரை தரிசனம் செய்யவும் ஏங்குவது போல மனம் தெய்வீகமான தியானத்தில் மூழ்கி பிரக்ஞையை இழந்துவிடும். அன்பான குருவே என் அன்னை. அவருடைய கதைகள் ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு வாய்மொழி செய்தியாக பரவும் பொழுது நாம் பயபக்தியுடன் அவற்றை காதுகளால் கேட்டு சேமித்து வைத்துக் கொள்வோம். சாயியின் கதைகளை நாம் திரும்ப திரும்ப மனதில் ஓட செய்வோம். அன்பென்னும் கயிற்றால் கட்டி எத்தனை முடியுமோ அத்தனையையும் சேமிப்போம். பிறகு இப்புதையலை பரஸ்பரம் தேவைக்கு மேலாகவே பகிர்ந்து கொள்வோம். நீ என்னை தஞ்சமடைந்த பின் யாரை தேடியும் எதற்காகவும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. உனக்கு தேவையான அனைத்தும் எனதருளால் உன்னை வந்து சேரும். வாழ்வில் தோல்விகளை கடந்து லட்சியத்தை அடைய வேண்டுமெனில் தெளிந்த அறிவோடும் விழிப்போடும் பேராசையை நிறைமனமாகவும் சினத்தை பொறுமையாகவும் கடும்பற்றை ஈகையாகவும் முறையற்ற பால்வேட்பை கற்பாகவும் தாழ்வு மனப்பான்மையை நேர்நிறை உணர்வாகவும் வஞ்சகத்தை மன்னிப்பாகவும் தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் அறிவிற்கும் உடல் உணர்ச்சிக்கும் வருத்தமேலாத அளவிலும் முறையிலும் செயலாற்றினால் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைந்து இன்பமாக வாழலாம். உன்னுடைய முக்கியமான குறைபாடு எதுவென்றால் நீ யோசித்து தீர்க்கமாக எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு பதிலாக மீண்டும் அதை பற்றி ஆலோசித்துக் கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கிறாய் என்பதுதான். நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என்று நீ முயற்சி செய். நீ என்னை காண இனி இங்கே வந்து சிரமப்பட வேண்டாம். நீ எங்கிருந்தாலும் உன்னுடனேயே நான் இருக்கின்றேன். பாபாவின் திருவுருவத்தை அடிக்கடி பார்க்க வேண்டும். அவரை எப்போதும் நினைக்க அது உதவும் என்ற நோக்கத்துடன் பாபாவை போட்டோ எடுப்பதற்கு பம்பாயிலிருந்து சில மாணவர்கள் கேமரா ஒன்றுடன் வந்திருந்தனர். அவர்களுடைய நோக்கம் நிறைவேற போட்டோ எடுப்பது சரியான வழியல்ல. மாறாக அவர்கள் தம்மை காண முடியாதவாறு மறைந்து நிற்கும் சுவரை தகர்த்தெறிய வேண்டும் என பாபா அறிவுரை வழங்கினார். அவ்வாறு தடையான சுவர் அகற்றப்பட்டு விட்டால் அவர்களும் பாபாவும் ஒருவரையொருவர் நேருக்கு நேர் தெளிவாக பார்த்து கொள்ள முடியும். தகர்த்தெறிவது என்பது எதிர்மறையான சாதனை. பாபாவின் சூசகமான பேச்சின் உட்பொருள் என்ன? அந்த வாலிபர்கள் தாங்கள் என்பது தங்கள் உடல்கள்தான் என கருதியது போல பாபா என்பதும் பாபாவின் சரீரம்தான் என கருதினர். அந்த மாதிரி அனுமானங்களை விடாமல் பாபாவின் உடலை மட்டும் போட்டோ எடுக்க முயற்சி செய்யும் வரை தங்களை பற்றியும் பாபாவை பற்றியதுமான ஸ்வரூபம் சம்பந்தமான அவர்களது தவறான நோக்கங்களிலிருந்து விடுபட முடியாது. சீரடியில் உள்ள இவ்வுடலை பார்த்துவிட்டு சாய்பாபாவை கண்டுவிட்டதாக ஒருவன் எண்ணுவானேயாகில் அவன் எண்ணம் மிகவும் தவறானது. நான் இங்கே இல்லை என சில சமயங்களில் பாபாவே கூறுவார். சீரடியில் மட்டும்தான் பாபா இருக்கிறார் என்ற எண்ணம் வேண்டாம். பாபாவே கூறியுள்ளபடி தன் பக்தனுடன் எப்போதும் இருக்கிறார். பாபாவை ஷீரடியிலோ அல்லது வேறு ஒரு கோவிலுக்கோ கட்டுப்படுத்த வேண்டாம். பாபா மீது அன்பு கொண்டிருக்கும் உங்கள் வீடே துவாரகமாயிதான். அவரின்றி வேறு யார் உங்களை பாதுகாக்க முடியும்? நம் சாயப்பா நம்மை கண்ணுக்குள் வைத்து குழந்தையாக பார்த்துக் கொள்கிறார்.